வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்லத்தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காதலனும் காதலியும் தன்னோட எதிர்காலத்தை பற்றி, அதாவது கல்யாணத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ காதலன் சொன்னான், எங்கள் வீட்டில் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கல்யாணம் பண்ண சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு அதிலலாம் அந்த எந்த பொண்ணுங்களையும் கட்டிக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை, உன்னைத்தான் எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு நான் நினைக்கிறேன், நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டான். சரிங்க, நீங்கள் வேலை தேடுறேன் அப்படின்னு சொன்னீங்களே, வேலை கிடச்சிருச்சா அப்படின்னு சொல்லி அவள் கேட்டாள். இல்லை, இன்னும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், சீக்கிரமே வேலை கிடச்சிரும் அப்படின்னு அவன் சொன்னான். அதுக்கு அவள் சொன்னான், இல்லைங்க நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நம்ம ஏதோ பழகிட்டோம், ரைட்டு ஓகே, ஆனால் எனக்கு என்ன ஆசைன்னு தெரியுங்களா, வேலை நல்ல சம்பளம் வாங்கக்கூடிய ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கை பூரா பணங்கிற அந்த பொருளாதார பிரச்சனை இருக்கக்கூடாது, நல்லா சந்தோஷமாக இருக்கணுங்கிறதாங்க எனக்கு ஆசை. அதனால் நல்லா வேலை கிடச்சி சம்பளம் வாங்குற ஒரு நபரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்கேன். அதனால் நம்ம பழகுனோம் வச்சோம் பரவாயில்ல, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பாருங்கள், நான் என் வாழ்க்கையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதலி போயிட்டா. காதலன் ரொம்ப வருத்தத்தோடு திரும்பி வந்துட்டான். இந்த காதலி போனவ சில வருடங்கள் அதே மாதிரி மாப்பிள்ளைங்களும் அவருக்கு நிறைய பேர் பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையுமே மாதம் என்ன வேலை பார்க்குறீங்க, மாதம் எவ்வளோ சம்பளம், இப்படி விசாரிக்கிறா. அதில் விசாரித்த ஒரு நபர் ஒரு மாதம் ஒரு லட்சம் ரூபா வாங்கக்கூடிய ஒரு நபரை அவள் செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாள். அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையும் சந்தோஷமாக போயிட்டுருக்கு, குழந்தைங்களும் பிறந்துருச்சு, நல்லா நல்லா ஒரு நாலஞ்சு வருடங்கள் கடந்துருச்சு. அப்போது ஒரு நாள் இவங்க கல்யாண நாள், ஒரு அஞ்சாவது ஒரு ஆறாவது கல்யாண நாள் வரும்பொழுது அவள் கணவன்கிட்ட கேட்டா, என்னங்க ஒவ்வொரு கல்யாண நாளுக்கும் ஏதாவது சர்ப்ரைஸ் கொடுப்பீங்களே, இன்றைக்கி என்ன கொடுக்க போகிறீங்கன்னு அதை அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னா. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி வா வெளில வா கிளம்பி போகலான்னு சொல்லி மனைவியை கூட்டிக்கிட்டு ஒரு ஹோட்டலுக்கு போனான். ஹோட்டலில் போய் அவளை வெயிட் பண்ண சொல்லிவிட்டு, கொஞ்சம் இரு நான் அந்த ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தாருன்னு ரெஸ்ட் ரூம் போயிட்டான். இந்த சமயத்தில் அவனோட பழைய காதலன் அங்கே வந்தார். பழைய காதலனை பார்த்தோன்னே இவளுக்கு ஒரே அது ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரண அதிர்ச்சியெல்லாம் ஆகலை, ஒரு சாதாரணமாக என்ன நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டாள். அவள் அதே மாதிரி என் என் வீட்டுக்காரர் நானும் நல்லா, நீ எப்படி இருக்கேன்னு அவன் கேட்டான். அதுக்கு இவ சொன்னான், பரவாயில்ல நான் நல்லா இருக்கேன், எனக்கு ரெண்டு ஒரு பையன் ஒரு பொண்ணு குழந்தைங்க இருக்குது, என் வீட்டுக்கார் மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, நல்லா சந்தோஷமாக போயிட்டுருக்கு, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு திருப்பி கேட்டா. இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க இந்த சமயத்தில் ரெஸ்ட் ரூம் போன அவரோட அவளோட கணவன் வந்தான். வந்து, ஏய் சார் யாருன்னு தெரியுமா, சார் தான் என்னோடய ஓனர் அப்படின்னு அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தான். பார்த்தீங்களா? இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்மளை யாராவது உதாசீனப்படுத்திட்டாங்கன்னு வச்சுங்களேன், நொந்து நூலாயிடுறோங்க. அப்படியெல்லாம் போகக்கூடாது. அதையே நினச்சி நினச்சி கவலைப்பட்டு மனசை ஊர்த்திக்கக்கூடாது. ஆனால் நம்ம ஒருத்தர் உதாசீனப்படுத்தினதை அதையே லட்சியமாக எடுத்துக்கிட்டு இவங்க கண்ணு முன்னாடி நம்ம மிகப்பெரிய ஆளாக வந்து காட்டணும் அப்படின்னு ஒரு லட்சியத்தை எடுத்துக்கிட்டோம்னா மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சுக்கரலாங்க.
நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்லத்தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.